வணக்கம் நண்பர்களே. மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்களாக நிறைய போட்டு வருகிறேன். இதை மருத்துவ விழிப்புணர்வாகவே பாருங்கள். காரணம், தாம்பத்தியம், செக்ஸ் என்பதெல்லாம் நாம் சமூகத்தில் சாதாரணமாக உபயோகப்படுத்தாத ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கூறுவதால் நாம் ஏதோ ஒரு ஒரு தீண்டத்தகாத வார்த்தையை கூறிவிட்டோம் என்று யாரும் எண்ண வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வு முகாம்தான். ஆனால் ஒரு பெரிய உண்மை, இந்த பிரச்சனை இந்திய அளவில் மிக சுகர், டயபெட்டிக் இணையாக வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சவால் என்பதால் நான் முன் நம்ம சேனல் இதில் முதல்ல முன்னெடுத்து இதை பேச வர்றாங்க. அந்த வகையில் விரைப்பு விரைப்புத்தன்மை கோளாறு, விந்து முந்துதல் என்ற இரண்டு குறைபாடுகள் இந்திய ஆண்களிடையே அதிகமாக இருப்பதாக ஒரு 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 ஆய்வு. இதில் இரண்டு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதை என்ன சொல்கிறாங்க மருத்துவர்கள் அப்படின்னா, இரண்டும் வேறு வேறு. இருப்பினும் பிரச்சனை ஒரு பிரச்சனை கொண்டு அடுத்த பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். குறிப்பாக இந்த விந்து முந்துதல், ப்ரீமெச்சூர்ட் எஜாகுலேஷன் இருப்பவருக்கு நாளடைவில் விரைப்புத்தன்மை குறைவு உண்டாகும். அப்போ அதே போல் விரைப்புத்தன்மைக்கான மாத்திரைகள் விந்து முந்துதலுக்கு பயன்படாது. அதற்கான வேறு மாத்திரைகள் இருக்கிறது. விந்து முந்துதல் என்பது மிகவும் அதிகமாக காணப்படும் முதன்மையான பாலியல் குறைபாடு. இதற்கு அடுத்து தான் ஒரு விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது இதுக்கு என்ன விந்து முந்துதல்னால் எப்போ அது வெளியாகணும், இதில் எதுவும் கால அளவு இருக்கா அப்படின்னா அடுத்த வீடியோ அதில் வெளியிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.